வாழைப்பழ தோல் நம்ம ஃபேஸ் வெண்மையாக்க, நம்ம ஸ்கின் வெண்மையாக்க யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டால் நிறைய யூசஸ் இருக்குது இந்த வாழைப்பழ தோலுக்கு. இது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு நமக்கு பார்க்கலாம். மூணு நாள் நம்ம கண்டினியூஸாகவே இந்த வாழைப்பழ தோலுக்குள்ளே இருக்கிற சதைப்பிடிப்பான இடம் யூஸ் பண்ணால் நமக்கு ஸ்கின்னோட கலர் ஒயிட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். இது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டால், வாழைப்பழத்தோட சதைப்பிடிப்பான இடம் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஃபேஸில் மசாஜ் பண்ணணும். இப்படி ஒரு மூணு நாள் செஞ்சானாக்க கண்டிப்பாக நம்ம ஃபேஸோட கலர் நல்லா வெண்மையாகும். இனி வாழைப்பழ தோலோட யூஸ் நம்ம கண்டிப்பாக ஃபுல்லாக தெரியணும். தெரிஞ்சால் நம்ம கண்டிப்பாக இந்த வாழைப்பழ தோல் தூக்கி தேவையில்லாமல் வெளியில் எறிய மாட்டோம். ஏன்னா இதில் இருக்கிற பொட்டாசியம் ரொம்ப அதிகமானதும் நமக்கு ரொம்ப ஸ்கின்னுக்கு தேவையானதும். இந்த வாழைப்பழ தோல் ஃபுல்லாகவே பேஸ்ட் பருவம் பண்ணிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கின்னில் அப்ளை பண்ணிட்டு தூங்கியதுக்கு அப்புறம் காலையில் வாஷ் பண்ணியா நம்ம ஸ்கின்னை நல்லா சாஃப்ட் ஆகும். இனி நம்ம முகத்தில் இருக்கிற மருக்க, முகைப்பரு இதெல்லாம் வந்துட்டு நமக்கு சரி பண்ணுறதுக்கும் இந்த வாழைப்பழ தோல் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டால், வாழைப்பழ தோல் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணிட்டு இந்த பருக்கள் இருக்கிற இடத்துல போட்டு பேண்டேஜ் போடணும். இப்படி ஒரு மூணு நாள் செஞ்சாலேயே ஸ்கின்னில் இருக்கிற மருக்க, முகைப்பரு இதெல்லாம் சரியாகும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேண்டேஜ் போடுறது ரொம்ப ஹெல்ப் ஆகும். இனி முகத்தில் இருக்கிற பரு, முகப்பரு சரி பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். வாழைப்பழ தோல் ஒரு சின்ன பீஸ் எடுத்து ஃபேஸில் நம்ம ஒரு அரை மணி நேரம் மசாஜ் பண்ணியாலே அப்போவே அது சரியாகும். இனி பெயின் இருக்கிற இடத்துல நமக்கு இந்த மாதிரி வாழைப்பழ தோல் பயன்படுத்திக்கலாம். வாழைப்பழ தோல் நிறைய பொட்டாசியம் இருக்குன்னு நான் சொன்னேன். இது வந்துட்டு நம்ம பெயின் ரெடியூஸ் ஆகுறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். இனி நம்ம கண்ணுக்கு கீழே இருக்கிற கண் தடத்தில் இருக்கிற பிளாக் ஷேடு வந்துட்டு சரி பண்ணுறதுக்கும் வாழைப்பழ தோல் பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணிட்டு கண்ணுக்கு கீழே ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு பத்து நாள் நம்ம ட்ரை பண்ணாலே கண்ணுக்கு கீழே இருக்கிற பிளாக் ஷேடு சரியாகும். இந்த வாழைப்பழ தோலுக்கு இருக்கிற யூஸு நம்ம ஸ்கின்னில் இருக்கிற ஒரு அளவுக்கு எல்லா பிரச்சனத்துக்கும் சால்வ் ஆகும், சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ் ஆகும். Thank you. Thank you for வாட்சிங் this video.